Dialogue morning நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் கணேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து முக்கியமான செய்தின்னா ஈரோடு இடைத்தேர்தல் ஆஹ் பிரச்சாரம் வந்து இன்னையோட முடியுது. அது மட்டும் இல்லாம டெல்லியிலையும் அதுவும் இன்னைக்கு முடியுது. ஆஹ் இந்த ரெண்டு தேர்தலையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒண்ணு வந்து ஈரோடு ஏன்னா நம்ம மாநிலத்துல நடக்கிறதுனால அது ஒரு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நமக்கு இன்றைக்கு செய்தித்தாள்கள்ல வந்திருக்க ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, வழக்கம் போல கருத்து கணிப்புகள், இந்த மக்கள் மக்கள் ஆய்வகம் நடத்தின அந்த கருத்து கணிப்புல திமுகவுக்கு ஒரு ஐம்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகளும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பதினாறு விழுக்காடு வாக்குகளும்னு இன்னைக்கு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இதுல இன்னும் நாங்க இன்னும் முடிவு பண்ணலைன்னு சொன்னவங்களும் நிறைய இருக்காங்க, அது வேற. ஆனா என்னன்னா, தேர்தல் ஒரு பெரிய அளவுல பிரச்சாரம்லாம் எதுவும் திமுக தரப்புல இல்லாம, அதாவது வீடு வீடாக போய் சந்திக்கிறதுங்கிறத தாண்டி பெரிய அளவுல தேர்தல் பிரச்சாரங்கள் அப்படிலாம் எதுவும் நடக்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, போட்டி பெருசா இல்லை அங்க. அதுதான் நாம் தமிழர் கட்சி அங்க ஒரு போட்டியே கிடையாதுங்கிறது தான். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கருத்து கணிப்புல
அங்க நாம் தமிழர் கட்சி வந்து அங்க பொதுவா ஒரு செய்தி என்ன வந்ததுன்னா, ஆஹ் எந்த அடிப்படையில நீங்க வந்து ஓட்டு கேட்க வர்றீங்க அப்படின்ற மாதிரியான அந்த மக்கள் நாம் தமிழருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியான சில வீடியோ காட்சிகள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சோ அது பெரியார மையப்படுத்தி, அதாவது பெரியார் பேசுனனால இந்த எதிர்ப்பு இருக்கு அப்படின்னும் பரவலா சொல்லப்படுது. இந்த விஷயம்.
இல்ல இல்ல நம்ம என்னன்னா ஏற்கனவே அவர் வெற்றி பெற முடியாதுங்கிறது தான் கள நிலவரம். இப்ப இதுல பெரியாரை பற்றி பேசுறதுனால தோல்விங்கிறது நிச்சயம், அதுல ஒண்ணும் மாட்டு கருத்து இல்லை. ஆனா அந்த கட்சி வாக்குகள் இருக்கு இல்லையா, இப்ப நீ அதிமுகவுடைய வாக்குகளா இருக்கட்டும், இந்த பாஜகவுடைய வாக்குகளா இருக்கட்டும், பிற கட்சிகளுடைய வாக்குகளா இருக்கட்டும், விஜயுடைய ரசிகர்களா இருக்கட்டும், இவங்க வாக்குகள் பிரியும். இவங்க எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்கு போற்றுவாங்கன்னா ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நான் வந்து ஒரு சிலர்கிட்ட ஈரோடு உள்ள சில பேர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன தகவல் என்னன்னா, அதிமுகவே திமுகவுக்கு தான் போடுவாங்க.
போடுவாங்க.
ஏன்னா ஒரு புதிதாக ஒரு போட்டியாளரை உருவாக்குறதுக்கு தான் அதிமுக விரும்பாது. நாம் தமிழர் கட்சியை திடீர்னு தூக்கி விட்டுட்டு
ம்.
அது அதுவே இவர்களுக்கு ஒரு போட்டியா மாறினா எப்படி இருக்கும் அப்படின்லாம் அவங்களுடைய உத்தியா சொல்றாங்க அவங்க. இதெல்லாம் இந்த கணக்குகள்லாம் கூட அங்க இருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா, திமுக எதிர்ப்புன்னு ஒரு வாக்கு இருக்கும். அவங்க பெரியாரை விரும்புறாங்க விரும்பலைங்களை தாண்டி அந்த வாக்குகள் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தான் போகணும்.
ம்.
ஏன்னா வேற ஆளே கிடையாது அந்த போட்டி.
ம்.
அப்ப அதுதான் நீங்க இப்ப உதாரணத்துக்குன்னா ஆறுல ஒரு பங்கு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கி விட்டால் அவர்கள் நாங்க ஜெயிச்சிட்டோம்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா டெபாசிட் கிடைச்சிடும்.
ம்.
இதுதான் அங்க உள்ள நிலவரம். நீங்க வந்து அதே மாதிரி இப்ப ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி போகக்கூடிய திமுகவுக்கு இது போதுமாங்கிற கேள்வி இங்க நமக்கு இருக்கு. ஏன்னா இது மாதிரி அங்க கள நிலவரம் இருக்காது. அணி மாற்றங்கள், அணி சேர்க்கைகள் புதிதாக ஏதாவது கூட வாய்ப்புகள் இருக்கலாம். இப்படியே இருக்கும் சொல்ல முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு குறிப்பிட்ட பகுதியினர்கிட்ட இருக்கக்கூடிய அதிருப்தி, திமுக மீதான அதிருப்தி அதுவும் இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பது என்பது இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு புதிதாக திமுக தொடங்க வேண்டுமே ஒழிய, இப்ப அவர் கூட இன்னைக்கு ஸ்டாலின் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்லாட்சிக்கு மக்கள் தரும் மதிப்பெண்ணாக இருக்கும் அப்படிங்கிறாரு அவர். அப்படி இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான். ஏன்னா இல்ல, நீங்க பிரதான கட்சிகள்லாம் போட்டியில இருந்தா அவர் சொல்றதுக்கு ஒரு சாத்தியம் இருக்கு.
இல்ல இப்போ ம்.
ஆனா இப்ப அப்படி நிலைமை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். நீங்க அதே மாதிரி டெல்லி தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அங்க இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரசும் ஆம் ஆத்மியும் பிரிஞ்சு நிக்கிறத பாக்குறோம் நம்ம.
ம்.
ஆனா ஆம் ஆத்மி ரொம்ப தைரியமா நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மிக்கும் மக்கள் ஓட்டு போட்டு பழகிட்டாங்க அங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா பாஜக ஒரு பெரிய முயற்சியில இருக்கு. இப்ப கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஆம் ஆத்மியில சீட்டு கிடைக்காத ஒரு எட்டு எம்எல்ஏக்களை அவங்க கட்சியில சேர்த்திருக்காங்க.
ம்.
அவங்க ஆஹ் அவங்க பிரச்சாரத்துல பெரிய கவனம் என்ன என்ன பிரச்சார பாடலையே நேத்தான் வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் முடியுது. அதெல்லாம் என்ன காரணம்னு அவங்களுக்கு தெரியல. அதுல ஆனா காங்கிரஸ் வாங்கக்கூடிய வாக்குகள் ஆம் ஆத்மியுடைய வெற்றியை பாதிக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கணக்கு.
இல்ல இதுல கூட டெல்லி தேர்தல்ல கூட என்னன்னா பாஜகவை நம்ம குறிப்பிட்டிருந்தோம்ல, அந்த பாஜக மோடி அவர்கள் கூட என்னன்னா இரட்டை இன்ஜின் ஆட்சி வரணும், அதனால நீங்க வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரியான சில பிரச்சாரங்கள் எல்லாம் மேற்கொண்டதா செய்திகள் வெளியாயிட்டு இருந்திருக்கு.
இல்ல, நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் சரி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சட்டமன்ற தேர்தலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலும் சரி, பாஜக சொன்னது இதுதான்.
டெல்லி
அப்பெல்லாம் ஓட்டு போடல மக்கள்.
ம்.
ஆனா அந்த பிரச்சாரம் ஈடுபடுமான்னு தெரியல. ஆனா ஆம் ஆத்மி ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஆட்சியில இருக்காங்க. அவர்கள் மீதான அதிருப்தி நிச்சயமாக தேர்தலில் பிரதிபலிக்கும் தான்.
இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து ஒட்டி வருது. அது அதுக்கப்புறம் இப்போ தவெகவோட விஜய் வந்து கொள்கை தலைவர்களோட அந்த சிலையெல்லாம் திறந்து வச்சிருந்தாரு. பட் அதுல தாவேக்கால முக்கியமான நபர்கள் எல்லாமே ஏடிஎம் ஏடிஎம்கேல இருக்கிறவங்க, ஆதவ் அர்ஜுனா விசிகால இருந்து வெளியே வந்து இப்போ அங்க சேர்ந்திருக்கிறாரு. இது எல்லாமே வந்து ஒரு ஒரு சூழலை வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறான ஒரு செய்தி வந்து வெளியே இருக்கு. முக்கியமா டிஎம்கேக்கும் இது பின்விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் அந்த சிலையை திறக்கு திறந்து வச்சதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கப்புறம் நம்ம கட்சிகள் சம்பந்தமா பேசுவோம்.
இல்ல, அதாவது இந்த புதிதாக கட்சி தொடங்கும் போது ஒரு பிரச்சனையின் அடிப்படையிலோ இல்ல மக்கள் போராட்டங்களின் அடிப்படையிலோ அந்த கட்சிகள் தொடங்கப்படலைன்னா இப்படித்தான் நிலைமை இருக்கும்.
ம்.
நீங்க ஒரு இரண்டு கட்சிகளை உதாரணமா பார்க்கலாம். நம்ம பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு தனிநபரால் தொடங்கப்பட்டால் கூட பிரச்சனைகள் அடிப்படையில, மக்கள் போராட்ட அடிப்படையில அந்த கட்சி வந்து உருவாச்சு. இன்னைக்கு அது இன்னைக்கும் அதாவது காளி பெருங்காய டப்பான்னு சொன்னா கூட, அவரு நிறுவனர் இறந்து போயிட்டா கூட ஓரளவு கட்சி இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அது முக்கியமா பிரச்சனை அடிப்படையிலையும் மக்கள் போராட்ட அடிப்படையிலும் தொடங்கப்பட்ட கட்சி. அதனால ஒரு அதே மாதிரி நீங்க ஆம் ஆத்மி கட்சியை பார்த்தோம்னா இரண்டு முறை ஆட்சியை டெல்லியில பிடிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஊழல் எதிர்ப்புங்கிற அதை மையமாக வைத்து நீங்க அதனால பிற கட்சிகள் தான் வந்து சேர்ந்த அந்த போராட்டத்துல வளர்ந்த தலைவர்கள் அப்படிதான் அதுல. ஆனா நீங்க தம இங்க தவெக எப்படி அப்படின்னு சொன்னா இது ஒரு போராட்டங்களின் அடிப்படையிலோ இல்ல பிரச்சனை அடிப்படையிலோ வரல. விஜய்ங்கிற ஒரு தனிநபருடைய ஒரு பிம்பத்தை முன்னாடி வச்சு அது வருது. அதான் இப்ப அப்ப ஆனா அதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா இவர் வந்து என்னுடைய எங்களுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு அடையாளம் காட்டுறாரு. வேலு நாச்சியார், அம்பேத்கர், பெரியார், அஞ்சலை அம்மாள், காமராஜர் அடையாளம் காட்டுறாரு. ஆனா என்னன்னா இது வெறும் அடையாளங்களாகவே இருந்து போயிடக்கூடாது. நீங்க இன்னைக்கு இவரு சீமான் வந்து அடையாளமாக பிரபாகரனை காமிக்கிறாரு. ஆனா பிரபாகரனுடைய குடும்பத்து சேர்ந்தவரை வந்து ஒரு கடுமையான வார்த்தைகள்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போறதை நம்ம பாக்குறோம். நம்ம என்ன இது வெறும் அடையாளங்களா? அப்ப இந்த கட்சியுடைய கொள்கை திட்டங்கள் என்ன? நான் வேலுநாச்சியாரை முன்னாடி நிறுத்துறேன் அப்படின்னு சொன்னா என்ன? நீங்க வேலுநாச்சியார் வந்து ஏகாதிபத்திய எதிர்ப்புக்கான ஒரு அடையாளம். நீங்க பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த ஒரு அடையாளம் வேலுநாச்சியார். அப்ப எப்படி நம்ம வந்து இன்னைக்கு சூழல்ல அது எப்படி நம்ம நடைமுறை அரசியலுக்கு பண்றோம் கூட அவங்க சொல்லணும் இல்லையா? அதே மாதிரி அம்பேத்கர், பெரியார், அஞ்சலை அம்மாள், காமராஜர், இப்ப கல்வி, நீட்டு, ஏராளமான பிரச்சனைகள் கல்வி சார்ந்த பிரச்சனை. இப்ப நீங்க ஒரு வரைவு அறிக்கை கொண்டு வர்றாங்க யூஜிசி சம்பந்தமா, அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாங்க. இதற்கெல்லாம் நீங்க என்ன மாற்று முன்வைக்கிறீங்க? இந்த இந்த தலைவர்கள் அல்ல, நீங்க என்ன இன்னைக்கு இந்த தலைவர்களை வைத்து நீங்க என்ன கருத்துக்களை முன்வைக்கிறீங்கிறது தான் முக்கியமான விஷயமா நம்ம பாக்குறோம் நம்ம. அதாவது ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா பாஜக விஜய கடுமையா விமர்சனம் பண்ணி நேற்று கூட தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா இவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தலைவராகவே இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனா நீங்க பரந்தூர் விமான நிலையத்துக்கு பாஜக போகல, விஜய் தான் போயிட்டு வந்திருக்காரு. அவர் இன்னும் அதுல இருந்து வெளியே வருவதற்கான முயற்சியிலேயாவது அவர் இருக்காரு. ஆனா பாஜக தேர்வு செய்யப்பட்ட பிரச்சனைகளை மட்டுமே முன் வச்சு அதுல போயிட்டு இருக்கு நிறைய பிரச்சனைகள். அது ஆனா அதே நேரத்துல பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை பற்றி தவெக கருத்து சொல்லியிருக்கணும். குறிப்பா மதுரையில எய்ம்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டின எய்ம்ஸ் இன்னைக்கு வரைக்கும் அது அடுத்த கட்டத்துக்கு நகராம இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். நம்ம இதெல்லாம் முக்கியமான பிரச்சனைகளா நம்ம வந்து பார்க்கணும்.
நம்ம நம்ம இங்க எனக்கு இங்க ஒரு கேள்வி என்ன தோணுதுன்னா, அவரு வந்து ஒன்றிய அரசு பண்ற பட்ஜெட் சம்பந்தமா பேசணும், அதே மாதிரி எய்ம்ஸ் எல்லாம் பேசணும்ல. இப்போ அதெல்லாம் விமர்சனம் பண்ணாம மாநில அரசு மட்டுமே, திமுக அரசு மட்டுமே கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டே இருக்காரு. அப்போ பிஜேபி அவருக்கு பின்னாடி இயங்குது இயங்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இயல்பா தானே இருக்கு. ஏன் வந்து பட்ஜெட் சம்பந்தமா பேசல, எய்ம்ஸ் சம்பந்தமா பேசல? இப்படி ஒன்றிய அரசு செய்யக்கூடிய திட்டங்கள், நல நலத்திட்டங்கள் எதுவுமே நமக்கு வராம இருக்கு, வரி வரல, ஸோ இந்த மாதிரியான எதுவுமே வராம இருக்கு. இதெல்லாமே அவர் பேசாம மாநில அரசு மட்டும், திமுக அரசு மட்டும் கடுமையா விமர்சனம் செஞ்சுட்டே இருக்காரு. ஏன் அந்த நிலைப்பாடு அவர் எடுக்கிறார்?
இல்ல, பொதுவாகவே மாநில அளவுல புதிய கட்சிகள் தொடங்குறவங்க எல்லாரும் பண்ற வேலை இது. அதுல விஜயும் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறது தான். இன்னொன்னு என்னன்னா, யாருடைய வாக்கு வங்கி நமக்கு வரணும் அப்படிங்கிறது பாக்குறது. நீங்க திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொன்னாதான் நீங்க திமுகவுக்கு எதிரணியில இருக்கக்கூடிய அதிமுக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், இவருடைய வாக்குகளை நீங்க கவர முடியும். இப்ப விஜயுடைய உத்தி அதுதான். நீங்க திமுகவுடைய வாக்கு வங்கியை போய் எடுக்கிறதுல விஜய்க்கு எந்த யூஸும் கிடையாது. இன்னைக்கு ஆளுங்கட்சியாக திமுக இங்க இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணும்னா ஆளுங்கட்சி எதிர்த்து அரசியல் பண்ணணும். அப்ப திமுகவுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிற போது பிற கட்சிகளுடைய வாக்குகளை வாங்க முடியும், தன்னுடைய ரசிகர்களுடைய ஆதரவிற்கு. இந்த கோணத்துல அவர் அணுகிறார் அவரு. அது பொதுவாக இந்த மாதிரியான புதிய கட்சிகள் மாநில அளவுல தொடங்கப்பட கட்சிகளுக்கு இப்படித்தான் இருக்கும். அது அதான் அது பாஜகவுடைய பின்புலம் பாஜக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம இன்னும் காலம்தான் தீர்மானிக்கும். நீங்க மக்கள் நீதி மய்யம் கூட அப்படித்தான் நம்ம நினைச்சோம் நம்ம. ஆனா நீங்க மக்கள் நீதி மையமே இருக்கு இல்ல,
அந்த விமர்சனம் இருக்கு இப்போ வரைக்குமே, இப்போ வரைக்குமே பாஜக விமர்சனம் இருக்கு.
அந்த விமர்சனம் இயல்பாகவே இருக்கும், அது இருக்கும். அதையும் தாண்டித்தான் அவங்க வந்து பாஜகங்கிற ஒருவேளை அந்த அது பாஜகவுடைய நிழலாக இல்லாமல் ஒரிஜினலா மாறுவதற்கான அந்த அந்த முயற்சியை தவெக தான் எடுக்கணும், அது வேற யாரும் அதில் எடுக்க முடியாது. நாங்க வந்து பாஜக கூட இல்லைங்கிறது தமிழக மக்களுக்கு அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க இந்த பரந்தூர் விமான நிலையம் கூட நீங்க ஒன்றிய மாநில அரசுகளுக்கு எதிரான ஒரு பிரச்சனை தான். ஆனா இப்படி வெறும் அடையாளங்களாக இருக்கக்கூடாது. ஏன்னா தொடர் பிரச்சனைகள் தமிழக மக்கள் சந்திக்கிறது, அந்த பிரச்சனைகள்ல தொடர்ந்து கருத்துக்களை சொல்லணும். ஏன்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சாச்சு, ஒரு தனிநபராக யாரும் நான் அதுல சொன்னியா இதுல சொன்னியான்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு கட்சிங்கிற அடிப்படையில தமிழக மக்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல தொடர்ந்து அன்றாடம் தன்னுடைய குரல் ஒலிக்கணுங்கிறது தான்.
இப்போ வந்து அமெரிக்கா அதிபர் ட்ரம்போட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வரி விதிப்பு வந்து கடுமையா ஒரு போர்க்களமா போயிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கு. இப்போ வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா வந்து கனடா செயல்பட்டு இருக்குது. இந்த வர்த்தக, அது ஆக்சுவலி இது வர்த்தக போர் மாதிரி தான் தெரியுது. இதை எப்படி பாக்குறீங்க கணேஷ் தோழர்?
அவர் எதுவும் வந்து ஆ கேக்குதா?
ஆஹ் கேக்குது.
ஆ சொல்லுங்க.
அதாவது இதை வந்து வர்த்தக போர்னு சர்வதேச அளவுலயே அதை சொல்றாங்க அவங்க.
ம்.
அதாவது அமெரிக்காவுடைய அந்த ஏற்றுமதி இறக்குமதி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முதல் மூன்று இடங்கள்ல இருக்கக்கூடிய நாடுகள் இந்த கனடா, மெக்சிகோ, சீனா. இந்த மூன்று நாடுகளும் முதல் மூன்று இடத்துல இருக்கு. இந்த மூன்று நாடுகளிலிருந்து வரக்கூடிய பொருள்கள் மீது வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லி அவரு அறிவிச்சிருக்காரு. இருபத்தைந்து விழுக்காடு வரி விதிப்புன்னு அறிவிக்கிறார் அவர் இந்த மூன்று நாடுகள் மேல. அஹ் இந்த இப்ப என்னென்ன பிரச்சனை என்னன்னா, பொதுவா இந்த ஒரு நாடுகள் மீது வரி விதிச்சா அங்கிருந்து வரக்கூடிய இறக்குமதி, அங்கிருந்து இப்ப சீனால இருந்து நடக்கக்கூடிய ஏற்றுமதி, மெக்சிகோல ஏற்றுமதி, கனடா ஏற்றுமதி பாதிக்குங்கிறதுதான் பொதுவானது. ஆனா என்னன்னா, அமெரிக்க மக்கள் வாங்கக்கூடிய பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், உதாரணத்துக்கு நீங்க பெட்ரோலியமே இருக்கட்டுமே, கனடால இருந்து இறக்குமதி பண்றாங்க, கனிமங்கள் கனடால இருந்து இறக்குமதி பண்றாங்க அமெரிக்கால. அப்ப என்னன்னா இந்த பொருள்களுடைய விலை அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இங்க இருந்து கனடாவுக்கு போற பொருட்கள் மேலே கர்நா கனடா வந்து இப்ப வரி விதிக்குது. இப்ப இதுல அதிகமான பாதிப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்க மக்களுக்கு தான் இருக்குங்கிறாங்க. ஏன்னா சீனாவில இருந்து நிறைய பொருட்களை, அன்றாட பயன்பாடுள்ள பொருட்களை இறக்குமதி பண்றாங்க. அவையெல்லாம் ஆஹ் அங்க அவங்க மக்களுக்கு அத்தியாவசிய தேவையானதா இருக்கு. அப்ப இந்த பொருள்களின் விலை அதிகரிக்கும் அப்படிங்கிறத நீங்க ட்ரம்ப்புடைய வரி விதிப்புன்னு பாதிப்பா சொல்றாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அமெரிக்க பொருளாதாரத்துல ஒரு பெரிய சுணக்கம் ஏற்படும். இப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஆஹ் பிற நாடுகள் அமெரிக்காவை வைத்து வளருது அப்படின்னு இவர் சொல்றாரு அவரு. இது வந்து இருதரப்பு வளர்ச்சின்னு தான் பார்க்க, நீங்க அந்த எண்ணிக்கையெல்லாம் பார்த்தோம், இருதரப்பு வளர்ச்சி தான் அது. இங்க இருந்து அங்க ஏற்றுமதி ஆகிறது, அங்கிருந்து இங்க ஏற்றுமதி ஆகிறதுங்கிறது இருதரப்பு. இன்னொன்னு, ஒரு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சுதந்திர வர்த்தகம், தாராள வர்த்தகம்னு பேசின அமெரிக்கா இன்னைக்கு எல்லார் மீதும் தடைகள், எல்லார் மீதும் வரிகள்னு போட்டுட்டு இருக்கிறது தான் இன்னைக்கு அம்பலமாயிருக்காங்க. ஒரு காலத்துல தாராள வர்த்தகம் சொல்லி எல்லா நாடுகளையும் வந்து மிரட்டி பணிய வச்சு அமெரிக்காவோடு வர்த்தக உடன்பாடுகளை போட வச்ச அமெரிக்கா இன்னைக்கு நீங்களோட எல்லாம் உடன்பாடு வேண்டாம் அப்படிங்கிற நிலைமையை கொண்டு போகுது அப்படின்னு சொன்னா, தனக்கு பாதிப்பு இருந்தால் வேண்டாம், தனக்கு லாபம் என்றால் வேணும் அப்படிங்கிறத. ஆனா அந்த மிரட்டி பணிய வைக்கிறது எப்படி இருந்ததுன்னா, ராணுவ ரீதியான மிரட்டலாக அது இருந்தது. அந்த பலம் இன்றைக்கும் தொடருது. அதுதான் இங்க நமக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு நமக்கு. நீங்க வந்து மெக்சிகோ கால்வாய் அப்படின்னு சொன்னா அதுக்கு நாங்க அமெரிக்க கால்வாய்ன்னு பெயர் மாத்துறோம். இதெல்லாம் சர்வதேச அளவுல பிற நாடுகளை மிரட்டுவது, இராணுவ ரீதியாக தன்னுடைய பலத்தை காட்டி மிரட்டுவதுங்கிறது அந்த அவர்களுடைய நடவடிக்கை தொடருது. இது வெறும் வர்த்தக போர் இப்ப சொல்றாங்க, வர்த்தக போர்னு சொல்றாங்க. இந்த வர்த்தக போருங்கிறத தாண்டி இதுல உங்களுக்கு வந்து இன்னும் கூடுதலான ஒரு நமக்கு அச்சம் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இது இராணுவ ரீதியான சண்டைகளை எழுப்பி விடும் அப்படிங்கிறதா நமக்கு. ஏன்னா அவர்களுடைய பிரதான வியாபாரமே ஆயுத வியாபாரம் அமெரிக்காவுக்கு. அப்ப அந்த ஆயுத வியாபாரத்தை பெருக்குவதற்கு, அதிகப்படுத்துவதற்கு நிச்சயமாக என்ன வேண்டுமானும் செய்வார்கள் அப்படிங்கிறதுதான். இந்த வர்த்தக ரீதியான சச்சரவுகளை காரணம் காட்டி கூட சில நாடுகள் மீது அவர்கள் தாக்குதலை தொடுக்கலாம் அப்படிங்கிறது தான்.
ஆஹ் இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Dialogue மார்னிங் மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.